ஆயே இவ்வுலகத்து நிற்பனவும் திரிவனவும் நீயே மற்றொரு பொருளும் இன்றி நீ நின்றமையால் நோயே மூப்பிறப்பு பிறப்பு பிணியே என்றிவை ஒழிய கூயே கொள் அடியேனை கொடு உலகம் காட்டேலே என்று பாடுகிறார். கீழ்ப்பாட்டிலே இந்த கொடிய சம்சாரிகளைப் போல நானும் இந்த உலக இன்பங்களில் தொலைந்து போகாமல் உடனே உன் திருவடி சேர்த்துக் கொள்ள வேணும் என்று ஆழ்வார் கூற கேட்ட சர்வேஸ்வரன், ஆழ்வாரே, உம்மை நான் அழைத்துக் கொள்வது என்று ஒன்று உண்டோ? பேறு உம்முடையது என்று ஆன பின்பு நீர்தானே முயற்சித்து வந்து சேர வேணும் என்று எம்பெருமான் விளையாட்டாக கூறியதாக வைத்துக்கொண்டு அதை கேட்ட ஆழ்வார், அந்தோ எம்பெருமானே, இப்படி சொல்லலாமோ? நீ தாய் போன்றவன் அல்லவோ? இந்த லோகத்திலே நிற்பன திரிவன என்றுள்ள சகல ஸ்தாவர ஜங்கம பொருள்களையும் உட்புகுந்து ஆட்டி வைப்பவன் நீயே என்று ஆன பின்பு எனக்கு நானே ஒரு நன்மை தேடிக்கொள்ள முடியுமோ? பத்தர் முக்தர் நித்தியர் என்றுள்ள மூன்று வித சேத்தன வர்க்கங்களிலே பத்த சம்சாரிகள் என்ற நிலையிலிருந்து என்னை வேறுபடுத்தி மோட்சத்திலே ஆசை கொண்ட முமுட்சுவாக ஆக்கி வைத்த நீதானே என்னையும் முக்தனாக ஆக்கி வைத்து அருள வேணும். இப்படி நீ அல்லாத பொருள் வேறொன்றும் இல்லாதபடி நீ இருப்பதாலே மனோவியாதி, கிழத்தனம், ஜனன மரணங்கள், சரீர பீடைகள் எனப்படுகிற இவை தொலையும்படி இந்த உலகத்தையும் வைகுண்டமாக மாற்றி அதை காட்டி நீ என்னை இருக்கச் சொன்னாய் என்றால் நான் அதிலே இருக்கிறேன். உன்னை விடுத்து மற்ற இன்பங்களில் மட்டுமே மூழ்கி நிற்கும் இந்த கொடிய உலகை இனிமேலும் காட்ட வேண்டாம். அடியவனான என்னை உன் உலகத்திற்கே அழைத்துக் கொண்டருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.